உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
கணவருக்கு ஓலைச்சுவடி கிடைக்க வருது, ஆனால் மனைவிக்கு கிடைக்க வரல. மனைவி சொல்கிறாங்க, இல்லை அவங்க எங்களுக்கு இவருடைய திருமணம் என்பது இவரோட வயசுல அவங்க மூத்தவங்க, மறைக்கப்பட்ட விஷயங்கள் அதில் தெளிவாக வந்துடுச்சு.
ஓகே. ம். ம்.
இது உண்மையை சொல்லும் பொழுது அவரே ஆச்சரியப்பட்டு
பரிகாரம் இருக்கா? இல்ல அப்படி பரிகாரம் செஞ்ச நபருடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு மாறி இருக்கு?
சித்தர்களுடைய மருத்துவ முறைகளை பின்பற்றும் போது அவங்களுக்கு கியூர் ஆகி
ம். அவருடைய கிரகங்களை வச்சுதான் ஒருத்தர் எப்படி இருக்கிறாரு, அவருடைய வாழ்க்கையில என்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும் அப்படிங்கிறது.
சித்தர்கள் எப்பவுமே அவங்களுடைய க அவங்களுடைய கணிப்பில் எழுதுறவங்க கிடையாது, அவங்க ஞானத்தின் பால் உணர்ந்து எழுதியிருக்காங்க.
ம். இப்ப நாடி ஜோதிடம் மூலியமா ஒருத்தருக்கு குலதெய்வம் தெரியல அப்படின்னா இந்த நாடி ஜோதிடம் மூலியமா அவருக்கு குலதெய்வம் பற்றின தகவல்கள் வந்து தெரிய வருமா?
அப்ப சித்தர்களும் ஞானிகளும் சிவன் மூலியமாக எந்த தெய்வத்தை சொல்றாங்களோ அதுதான் குலதெய்வமாக அவங்களுக்கு அமையும். பெருமாள் தான் குலதெய்வமா இருந்திருக்காங்க.
ஓகே. ஸோ குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு பெருமாள் தான் குலதெய்வமாக இருக்கு.
தெரியாதவங்களுக்கு பெருமாள் அதிகபட்சமாக அப்படிதான் வந்திருக்குது.
ம்.
ஒரு மலை வீரக்கூடிய முருகப்பெருமானும் பெருமாளும் அம்மனதாக இருக்கிற ஒழிஞ்சு மற்ற எந்த தெய்வங்களும் குலதெய்வங்களாக ஓலைச்சுவடி மூலியமாக சரியாக கணக்கப்படலை.
ம்.
ஒருத்தவங்க கனவுல சொல்லி நாடி பார்க்க வந்து முருகப்பெருமான் சொல்லி, நீ இந்த சித்தரை பாரு, போகர் நாடியில போய் பாருங்க, ஆஹ் கனவுல சொல்லியிருக்காரு.
ம். போய் பார்க்கணுங்கிறதையும் கனவுல சொல்லிடுவார். தமிழ்நாட்டினுடைய அரசியலை பத்தி நாடி ஜோதிடத்துல ஏதாவது குறிப்பிட்டிருக்காங்க?
சமூக எழுச்சி, மக்களுக்கான எழுச்சி என்பது நிறைய தோன்றும். இந்த குறிப்பிட்ட குல காலம் கொள்ள மாட்டாங்க, ஓலைச்சுவடி வந்துதான் இருக்குமா.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல தான் இருக்கோம். ஸோ பெங்களூர்ல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஏற்கனவே வைத்தீஸ்வரன் கோவிலில் இருக்கக்கூடிய நாடி ஜோதிடர்களை நம்ம வந்து இன்டர்வியூ எடுத்திருந்தோம். ஸோ அதே டீம் தான் இப்போ நம்ம பெங்களூர்லையும் வந்திருக்காங்க. பதினைந்து வருட நாடி ஜோதிடத்தில் அனுபவம் மிக்க தினகரன் நாயனார் அவர்கள் தான் பெங்களூருக்கு வந்திருக்காங்க. ஸோ இங்கே பெங்களூர்ல தமிழ் மக்களுக்கு உடைய ஆசைக்கிணங்க கிட்டத்தட்ட எட்டு வருஷமாக இந்த பெங்களூர்ல தமிழ் மக்களுக்கு நாடி ஜோதிடம் பார்க்கறதுக்காக ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இப்போ அங்கே தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ நிறைய தகவல்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஓகே, நீங்கள் வந்து நிறைய கிளைண்ட்ஸை வந்து பார்த்துருப்பீங்க நாடி ஜோதிடம் பார்க்க வரவங்கள.
கண்டிப்பா. ம்
அவங்க வந்து சில விஷயம் பர்சனலான விஷயங்களை சில மறைக்கிறதுக்காக சில பொய்களும் சொல்ல நேரிடும், இல்லை அதை அப்படியே மறைச்சிருவாங்க.
ம் ம்
ஸோ நீங்கள் நாடி ஜோதிடத்தில் அவங்களுடைய ஓலைகள் வந்து படிக்கும் போது இல்லை இல்லை இது வந்து இப்படி நடந்திருக்காதே, இது இப்படி தான் நடந்திருக்கும் அப்படிங்கிறத உண்மையை அவங்களுக்கு சொல்லும் போது அவங்களுக்கு எப்படி இருந்தது?
ம் அதாவது பார்த்தீங்கன்னாமா, ஒருத்தவங்க கணவன் மனைவி பார்க்குறாங்க, தன்னுடைய குடும்ப வளர்ச்சிக்காக பார்க்க வராங்க, ரெண்டு பேருக்கும் பார்க்குறாங்க. அப்போ கணவருக்கு ஓலைச்சுவடி கிடைக்க வருது, ஆனால் மனைவிக்கு கிடைக்க வரல.
ம். ம்.
தேடிக்கிட்டு இருக்கோம். அப்போ கணவர் கொஞ்சம் சில அலுவலகம்லாம் ஃபோன் பண்ணி போயிட்டாரு. மனைவி சொல்கிறாங்க, இல்லைங்க எங்களுக்கு இவருடைய திருமணம் என்பது இவரோட வயசுல நாங்கள் மூத்தவங்க, நீங்கள் இப்படி தேடினா கிடைக்கல, கிடைக்க வாய்ப்பு இல்லை, என்னோட வயசுல மூத்தவங்க கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, கிடைக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க.
ஓகே.
அதை பார்த்தீங்கன்னா ஏன் கிடைக்கலன்னு பார்க்கும்பொழுது இவங்க இவங்க மறைக்கப்பட்ட விஷயங்கள் அதில் தெளிவாக வந்துடுச்சு.
ம். ம்.
அப்போ கணவர் இதை தெரிஞ்சால் வருத்தப்படுவார்ன்றத போது இதை உண்மையை சொல்லும் பொழுது அவரே ஆச்சரியப்பட்டு இது வந்து எப்படி நடந்ததுன்னா, அதாவது உங்களுக்கு பிடிச்சி போய், அவங்க உங்கள் ஃபேமிலிக்கு பிடிச்சி போய் கொஞ்சம் வயசை மா மாற்றி திருமணம் பண்ணிட்டாங்க. அப்போ அது பெண்ணோட ஆண் மூத்த ஆணோடைய ஆணோட பெண் மூத்தவங்களா இருக்காங்க.
ஓகே. ம்.
ஆண் மூத்த பெண் மூத்தவங்களா இருக்கும் பொழுது இந்த திருமணம் திருமணம் நடந்தேறணும், இவங்களுக்கு ஒரு இது கிடைச்சிடக்கூடாதுன்றத மறைச்சிருக்காங்க. நாடி பார்க்கும்பொழுது இவங்களுடைய வளர்ச்சிக்காக நாடி பார்க்கும்பொழுது அது தெரியப்பட்டு அது வியப்படைஞ்சாலும் வந்து அதை பற்றி அதை பற்றி அவங்க பெருசாக வருத்த சங்கடப்படலை.
ஓகே. ஆ.
ஆனால் இது போல ஒரு மறைச்ச உண்மை எப்படி வெளில வந்துச்சு, இத்தனை வருஷம் திருமணமாகி இத்தனை வருஷம் கழிச்சு அவங்க கணவருக்கு பார்க்கும்பொழுது அவர் கணவர் சிரிக்காரு, இதை மறைச்சு இத்தனை வருஷமா நம்ம வாழ்ந்துருக்கோமேன்ற அவங்களே ஆச்சரியப்பட்டுட்டாங்க.
ம். <laughs> ஓகே.
அதை அது மாதிரி நடந்திருக்குமா, அதில் சுவாரஸ்யமான சில நடந்திருக்குமா அதில்.
ஜாதகம் நம்ம எடுத்து போய் பார்த்தாலும் அதற்கு ஏதாவது பரிகாரம் அப்படிங்கிறது தான் மக்கள் வந்து எல்லாருமே தேடுறாங்க.
ம் சரிங்கம்மா.
ஸோ அப்படி நாடி ஜோதிடத்துல பரிகாரம் இருக்கா?
ம்
இல்ல அப்படி பரிகாரம் செஞ்ச நபருடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு மாறி இருக்கு சார்?
சரிங்கம்மா. அதாவது பார்த்தீங்கன்னாம்மா, இந்த நாடி ஜோதிடத்தில் எனக்கு தெரிஞ்சு ரெண்டு விதமான ஒரு விஷயங்கள் நான் ரெண்டு விதம் நிறைய பார்த்துருக்கேன். அதில் முக்கியமான ரெண்டு விஷயங்கள்ன்றது அவங்களே ஆச்சரியப்பட்ட விஷயங்கள் நடந்துச்சுமா. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தவங்களுக்கு ரெண்டு தடவை இருதய சம்மந்தப்பட்ட பிணி ஏற்பட்டு, சரி இது எப்படிப்பட்ட, அதாவது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வேலைகளும் கூட இருக்குது, அவங்களுக்கான அது நிறைய இருக்குது.
ம். ம். ஓகே.
அப்படி இருக்கும்போது இதை தேடி வந்து இதில் சொல்லப்பட்ட எளிய பரிகாரங்கள் செஞ்ச பிறகு அடுத்து அவங்களுடைய அந்த இருதயம்னு சொல்லக்கூடியது ரெண்டு வாட்டி அறுவை சிகிச்சை சொல்லிட்டு செய்யப்பட்டிருக்காங்க.
ம்.
மூணாவது வட்டம் தமிழ் காலகட்டத்தில் இருக்கும்பொழுது இது செஞ்சு மன அமைதி தேடிட்டாங்க.
ம்.
இருதய இருதய சிகிச்சைகள் உள்ளவங்களுக்கு மன அமைதி முக்கியம் இல்லையா?
கண்டிப்பா.
இதில் வரும்பொழுது இது சொல்லக்கூட சொல்லப்பட்ட ஆலய பரிகாரங்களும் அகத்தியர் சொன்ன வழிமுறைகளும் அவங்க மன அமைதியும் அவங்க குடும்பத்தை அமைதிப்படுத்துறதுனால அவங்களுடைய மூணாவது அட்டாக்குன்னு சொல்லக்கூடிய விஷயங்களை தப்பிச்சிருக்காங்க.
ம்.
இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களுக்கு தீராத வலி, எலும்பு வலி சொல்லுவாங்க, ஆர்த்ரைட்டிஸ் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஆர்த்ரைட்டிஸ் சொல்லிங்க, இது தீராத வலி.
ம். ஆமா. ஆ.
அவருக்கு நிறைய இடத்துல ஜோதிடங்கள் லேகோட பார்த்துருக்காரு, எல்லா இடத்துலையுமே பரிகாரங்கள் வந்துருக்கு செஞ்சுருக்காங்க.
ம்.
ஆனால் அந்த வலிக்கான நிவாரணங்கள் எங்கேயுமே கிடைக்கல.
ம்.
அப்போ அந்த வலிக்கான நிவாரணம் பார்க்கும்பொழுது ஆர்த்ரைட்டிஸ் சொல்லக்கூடியது ஓய்வு மற்றும் சிலக்கான சில விஷயங்கள் தெரியக்கூடிய விஷயங்கள் அகத்தியர் மூலியமாக தெரிய வருது. உன்னுடைய அமைதியும் உன்னுடைய மன நிம்மதியும் கிடைக்கப்பெறணும், அப்பொழுதுதான் நீ ஓய்வு எடுக்காமல் இருக்க, உன்னுடைய உன்னை மனக்கு வலிமை இருக்குது, உனக்கு ஓய்வு தேவைப்படுதுன்னு அகத்தியருக்கு அறிவு சொல் அவரு அறிவு சொல்கிறார்.
ம். ஓகே.
அகத்தியர் அவர்களுக்கு அந்த அறிவுரை அதில் வந்த பிறகு அது மாதிரி நடக்கும் பொழுதும் அதுக்கான பரிகாரம் செய்ய, அதாவது மன அமைதியை தேடி சில ஆலயங்கள் சென்று சில வழிபாடுகளை, அதாவது பார்த்தீங்கன்னா சித்தர்களுடைய மருத்துவ முறைகளை பின்பற்றும் போது அவங்களுக்கு க்யூர் ஆகி என்னுடைய ஓய்வு எனக்கு என் ஓய்வு நான் எனக்கு சொல்லிக் கொடுத்ததுக்கு நன்றின்னு இன்னும் மறக்காமல் இருக்காங்கம்மா.
ம். நிறைய பேருக்கு வந்து இந்த நாடி ஜோதிடத்துல ஒரு நம்பிக்கையே இருக்காது. சரி ஏதோ பார்ப்போம், ஏதாவது நமக்கு பலன் கிடைக்குதா அப்படிங்கிற ஒரு லாஸ்ட் தரு தருவாயில வந்து வந்திருப்பாங்க.
ம்
அந்த நம்பிக்கை இழந்த ஒருத்தருக்கு வந்து வந்து பார்த்த உடனே என்னடா உண்மையை சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தருணம் வந்து நடந்திருக்கும்.
ம்
அப்ப நாடி ஜோதிடம் உண்மைதான் போல அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வாய்ந்த தருணங்களும் ஏற்பட்டிருக்கும்.
ம்
அந்த மாதிரியான சம்பவங்கள் ஏதாவது நடந்திருக்கா சார்?
ஆ ஒரு நிமிஷமா. பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நவீன உலகமாக, அதாவது நவீன உலகம் விஞ்ஞான உலகமாக போயிடுச்சு.
ம்.
சில நிறைய முற்போக்கு சிந்தனை உள்ளவங்களாக மாறிட்டாங்க. இந்த காலத்தில் நிறைய முற்போக்கு சிந்தனைலாம் மாறிட்டாங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது ஒரு சில ஐடி பீப்புள்ஸ் அந்த ஒரு கப்பல் வந்தாங்க.
ம்.
அந்த ஐடி பீப்புளெலாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் நவீன தான் நம்புவாங்க, இதை நம்ப போகிறதில்ல.
ஆ.
அவங்க வந்தப்போ பார்த்தீங்கன்னா அவங்க அவ்வளோ அந்யோன்யமாக இருந்தாங்க. எனக்கே ஆச்சரியம், எவ்வளோ அந்யோன்யமாக இருந்தாங்க, ரொம்ப நல்லா ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க.
ம். ம்.
அவங்களுக்கு நான் ஓலையில் பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே இரு பேரும் இரு இருவருமே இருமணம் காணும் சொல்லிட்டு, இருவருமே இருவேரும் இருமணம் சொல்லிட்டு வந்து வந்துச்சு.
ஓகே.
அப்போ இது என்னடான்னு பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள எல்லாமே இது இருக்குது. ஆனால் அந்த தாம்பத்திய லைஃப்பில் ஒற்றுமை வாழக்கூடிய இது அவங்களுக்கு இல்லை.
ம்.
ரெண்டு பேருமே ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கூடிய இதில் இருக்காங்க.
ஓகே.
அப்போ அதை பார்க்கும்பொழுது எனக்கே ஆச்சரியம், என்னன்னா இவ்வளோ ஒத்துமையாக இருக்காங்க, இவ்வளோ தான் இருக்காங்க, எப்படி இது உங்களுக்கு சாத்தியம்ன்றது.
ம்.
அதை நம்பாம வந்தவங்க அவங்க. அதை பார்த்தீங்கன்னா இது நவீன உலகம் இது எல்லாமே நம்பிக்கையே இல்லை அவங்களுக்கு.
ம்.
இது எப்படி கரெக்டாக வந்துச்சு அவ்வளோ ஆச்சரியங்கள்.
ஆ.
அது நம்பிக்கை இல்லாதவங்க திரும்ப நம்ப நம்ப ஆரம்பித்தாங்க. நான் இதுக்கு முன்னாடி கூட சொல்லியிருப்பேன், ஒருத்தர் அதாவது வேலை பார்த்துட்டு இருந்தவங்க, அதாவது வேலை பார்த்துட்டு இருந்தவங்க சம்பளம் கொடுக்குறவங்களும் உணர்ந்திருக்காங்க.
ஆ.
அப்போ அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. இதெல்லாம் அதாவது நம்பிக்கை உண்டு, இதெல்லாம் நம்பிக்கை இல்லை.
ம்.
இன்னொன்று என்னென்னா, ஒரு நம்பிக்கை உள்ள நண்பர் ஒருத்தர் நம்பிக்கை இல்லாத ஒரு நண்பரை கூட்டு வந்தார்.
ம்.
அதே மாதிரி நம்பிக்கை ரொம்ப நம்பிக்கை உண்டு, ஆனால் நம்பிக்கை இல்லாத ஒரு நண்பரை கூட்டு வந்தார். கூட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த பார்க்கும் பொழுது அந்த நம்பிக்கை இல்லாத ஒரு நபருக்கு குறுகிய காலத்துக்கிட்டக்குள்ள மிகப்பெரிய வளர்ச்சி.
ம்.
நம்பிக்கை உள்ளவங்களை பார்த்தீங்கன்னா நடந்த வளர்ச்சிகள் கம்மியாகி போயிடுச்சு. அதாவது அவங்களுக்கு சரியான ஒரு இது கிடைக்கல.
ஓகே.
அப்போ அவங்களுக்கு என்னன்னா இது நம்மளுக்கு என்ன கிடைக்கும் கிடைக்கும்னு திரும்ப திரும்ப பார்க்கும்பொழுது அவங்களுக்கு சரியான ஒரு பலனே கிடைக்கல. அப்போ பார்த்தீங்கன்னா நம்பிக்கை இல்லாத வந்து உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி.
ஆ.
அப்போ அதில் அகத்தியர் சொல்லப்படுறது என்னன்னா, நமக்கும் நம்ம கூட இருந்து நம்ம கூட வாழ்க்கையில் உள்ளவங்களுக்கு வளர்ச்சிகள் ஒரே மாதிரி இருக்காதுன்றது உண்மை. அப்போ அதை நான் பார்க்கும்போது பொறாமைகள், பொறாமைன்றது பொறாமை தன்னை நம்மளும் வளர்ச்சி அடைன்றது நான் நியாயம்தான்.
ம்.
ஒரே மாதிரி வளர்ச்சி எல்லாருக்கும் எப்படி கொடுக்க முடியும் கடவுள்?
கண்டிப்பா.
அப்போ அந்த இதை பார்க்கும் பொழுது நம்பிக்கை உள்ளவங்களுக்கும் நம்பிக்கை இல்லாதவங்களுக்கும் மாறின செயல் நான் பார்த்தேன். நம்பிக்கை இல்லாத வந்தவங்க இதை பார்த்த பிறகு நம்பிக்கை அடைஞ்சு மிகப்பெரிய வளர்ச்சி போனவங்க பார்த்துட்டேன்.
ம். ஓகே.
இது இதை பார்த்து பொறாமை கொண்டு திரும்ப திரும்ப பார்த்தவங்களுக்கு இதில் மீது ஈடுபாடு குறைஞ்சதையும் பார்த்துட்டேன் நான்.
ம்.
அப்போ இது எல்லாத்துக்கும் காரணம் அவங்களுடைய, அதாவது பார்த்தீங்கன்னா அவங்க நம்ம வச்ச நம்பிக்கையின் காரணம், அதாவது அகத்தியர் மேலே, அதாவது ஒரு லட்சம் மேலே சித்தர்கள் மேலே வச்ச நம்பிக்கையின் காரணமாக தான் அதோடைய வளர்ச்சி அடையப்பட்டிருக்குது. நம்ம அது நடக்காத அற்புதங்களை நடக்காத அற்புதங்களை இந்த சித்தர்கள் உலகத்தில் நடந்து நடத்தி காட்டியிருக்காங்கன்னு தான் உண்மை.
Okay
இல்லை
ஓகே சார். சார் நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிட்டு இருக்கோம் சார். அதில் முக்கியமாக வந்து நம்ம எல்லாத்தினுடைய ஒரு முக்கியமான விஷயம் ஒரு அங்கமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கிரகங்கள் தான். ஸோ நம்மளுடைய கிரகங்களை வச்சு தான் ஒருத்தர் எப்படி இருக்கிறாரு, அவருடைய வாழ்க்கையில என்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும் அப்படிங்கிறது.
கண்டிப்பாக. ம்
அப்போ அந்த கிரகங்களை அமைப்பு வச்சு தான் நம்மளுடைய எழுதப்பட்ட ஜாதகங்களும் இருக்கும்.
ம்
ஸோ இது எல்லாமும் இந்த நாடி ஜோதிடத்தினுடைய முக்கிய அம்சங்கள் தானா?
ம் ம் அது பார்த்தீங்கன்னாமா, இந்த ஒன்பது சொல்கிறது என்ன, ஒன்பது கிரகங்களும் இதுக்கு தொடர்புடைய இருக்கா, கிரகங்களும் தொடர்புடையதாக இருக்குதா?
ம்
அப்போ பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே சில இதுக்கு முன்னாடி இன்டர்வியூல நான் சொல்லியிருப்பேன், சித்தர்கள் எப்போவுமே அவங்களுடைய க அவங்களுடைய கணிப்பில் எழுதுறவங்க கிடையாது, அவங்க ஞானத்தின் பால் உணர்ந்து எழுதியிருக்காங்க.
ம்
அப்போ பஞ்சபூதங்களுடைய தத்துவம் என்ன, அது நிலை என்ன, அதை உணர்ந்து எழுதக்கூடிய விஷயங்கள் அதுதான் இந்த உலகத்துக்கான சொல்லக்கூடிய செய்திகளாக இருக்குது. அப்போ ஒரு மனிதனுடைய பிறப்புகளில் பார்த்தீங்கன்னா கிரகங்கள், நட்சத்திரங்களுடைய விஷயங்கள், அதனுடைய சாரங்கள், இது எல்லாமே தொடர்புடையதாக இருக்குது.
ம் ஓகே.
அப்போ தான் என்னதான் கடவுளை உணர்ந்து ஞானத்தின் மேலே எழுதினாலும் அதற்கு இந்த கிரகங்களும் ஒத்துழைப்பு கொடுக்குது.
ம்
அப்போ கிரகங்கள் இல்லாமல் ஜோதிடங்கள் இல்லை, கிரகங்கள் இல்லாமல் ஜோதிடங்கள் இல்லை.
ம்
அது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கணிப்பு ஜோதிடங்களாக இருக்குது.
ம்
ஓலைச்சுவடியை பொறுத்த வரைக்கும் இறைவா இவங்க வாழ்க்கையில் கிரகங்கள் என்னென்ன மாற்றங்கள் கொடுக்க போகுது, அகத்தியர் கேட்கறது, அதாவது பார்த்தீங்கன்னா சித்தர்கள் கேட்கறது என்னன்னா, இறைவா வந்திருக்கக்கூடிய இந்த ஜன ஜனங்களுக்கு கிரகங்கள் வாயிலாக என்ன நன்மை தீங்கு நடக்க போகணும்னு தான் இவங்க கேட்குறாங்க.
ஓகே.
அப்போ நீங்கள் சிருஷ்டி பாலிக்கிறீங்க, செய்கிறீங்க, போகிறீங்க, எல்லாம் ஒன்றும் கரெக்டு தான்.
ம்
அது எதன் மூலியமாக நடக்குதுன்றதை கிரகங்கள் மூலியமாகவும் நட்சத்திரங்கள் மூலியமாகவும் பஞ்சபூதங்கள் மூலியமாகவும் இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளுக்கும் இறைவன் காரணமாக இருக்கிறார்.
ஓகே
அதற்கு சித்தர்கள் மூலியமாக நம்மளுக்கு பதில் கிடைக்கப்படுது. அதான் உண்மை.
அப்படிங்கிறது தான் உண்மையான.
ஆமாம்.
ஓகே. இப்போ பொதுவாக எல்லாருக்குமே இந்த குலதெய்வம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது.
ம்
ஸோ இந்த குலதெய்வம் வந்து தெரியாதவங்க ஒரு சிலர் வந்து குலதெய்வம் தெ சொல்லக்கூடிய நபர்கள்கிட்ட போய் எங்களுடைய ஜாதக அமைப்பை பார்த்து குலதெய்வம் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க.
ம்
இப்போ நாடி ஜோதிடம் மூலியமா ஒருத்தருக்கு குலதெய்வம் தெரியல அப்படின்னா இந்த நாடி ஜோதிடம் மூலியமா அவருக்கு குலதெய்வம் பற்றின தகவல்கள் வந்து தெரிய வருமா?
ம் அம்மா, குலதெய்வம்ன்றது நம்ம எல்லாத்துடைய வாழ்க்கையிலும் குலதெய்வன்றது என்ன வழிபாடாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? முடிஞ்ச அளவுக்கு இதெல்லாமே நம்மளுடைய தலைமுறைகள், நம்மளுடைய வாழ்க்கையில் இருந்தவங்க அவங்க இதில் தான் நம்ம குலதெய்வங்களை, பெரும்பான்மையான குலதெய்வங்கள் அப்படி தான் இருக்குது.
ம் ஆ
இந்த தென் தமிழகத்துலையும் சரி, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இல்லை உலகத்தில் அப்படி தான் இருக்குது.
ஆனாலும் சில பேர்களுக்கு தெய்வங்கள், அதாவது பெருந்தெய்வங்களாகவும் பல தெய்வங்களாக வழிபட்டு, அப்போ பாரம்பரியமாக வழிபட்டு கொண்டிருக்கக்கூடிய குலதெய்வம் என்பது மாறாது, அது மாறாத உங்களுக்கு தேவைப்படுறதில்லை.
ம்.
அப்போ இடைப்பட்ட காலங்கள், அதாவது குடியேற்றங்கள், மங்கிறதுல மற்ற குடியேற்றங்கள் வரும்பொழுது அதில் சில பேருங்க நம்ம குலதெய்வங்களை வழிபாடுகளை குறைஞ்சிருவாங்க, அது மறந்து போயிடும், நல்லா மறந்து போயிடும்.
ஓகே.
அப்போ நாடியில் பார்க்கும்பொழுது இவங்களுடைய குலதெய்வம் என்னன்றது தெளிவாக தெரிய வரும்.
ம்.
அப்போ நம்ம தலைமுறையை கடந்து வரும்பொழுது குலதெய்வங்கள் வழிபாடு கடக்கும் பொழுது அந்த குலதெய்வமாகப்பட்டு நமக்கு பின்னோக்கி போயிடும். அப்போ சித்தர்களும் ஞானிகளும் சிவன் மூலியமாக, அதாவது இந்த கடவுள் மூலியமாக எந்த தெய்வத்தை சொல்கிறாங்களோ அதுதான் குலதெய்வமாக அவங்களுக்கு அமையும்.
ம். ஓகே.
அதுதான் அந்த குலதெய்வமாக அமையும். அப்படி பார்க்கும் பொழுது எனக்கு தெரிஞ்சு என்னுடைய என்னுடைய அனுபவ காலகட்டத்தில் குலதெய்வ வழிபாடாக, குலதெய்வத்தை விட்டவங்களுக்கு குலதெய்வ வழிபாடாக பெருமாள் தான், பெருமாள் தான் குலதெய்வம்.
ம்.
குலதெய்வம் நல்லாதற்கு பெருமாள் தான் குலதெய்வமாக இருந்திருக்காங்க.
ஓகே. ஓகே. ஸோ குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு பெருமாள் தான் குலதெய்வமாக இருந்திருக்காங்க.
தெரியாதவங்களுக்கு பெருமாள் அதிகபட்சமாக அப்படிதான் வந்திருக்குது.
ம்.
அது எனக்கு அந்த கலியுகத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்பொழுது முருக ரெண்டாவதாக முருகப்பெருமான் நிறையா வந்திருக்காங்க.
ம்.
ஒரு மலை மேல இருக்கக்கூடிய முருகப்பெருமானும் அல்லது பெருமாளும் அம்மனதாக இருக்கிற ஒழிஞ்சு மற்ற எந்த தெய்வங்களும் குலதெய்வங்களாக ஓலைச்சுவடி மூலியமாக சரியாக கணக்கப்படலை.
ம்.
அது ஓலைச்சுவடி மூலமாக உங்களுக்கு இதற்கப்புறம் இதுதான் உன் குலதெய்வமாக வழிபாட்டு வரும்பொழுது உனக்கு முழுமையான வாழ்நிலை வாழ்க்கை நிலைகள், உன்னுடைய பின்பற்றக்கூடிய தெய்வ நிலைகளும் தெய்வ சக்திகளும் உங்களுக்கு கிடைக்க போறன்றதை துல்லியமாக சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
ஏன்னா குலதெய்வம்ன்றது இதுக்கப்புறம் உனக்கு இதுதான், இதை பின்பற்றும் பொழுது உனக்கான அனைத்து நிலைகளும் கிடைக்க போகிறோன்றத சித்தர்கள் கரெக்டாக சொல்லிருக்காங்க.
ஓகே.
இது நீங்கள் இது இது வரைக்கும் குலதெய்வம் வழிபடலை, இந்த வரைக்கும் இதுக்கப்புறம் வரக்கூடிய குலதெய்வம் உனக்கு இதுதான், இதை நீ ஃபாலோ இதை நீங்கள் பின்பற்றும் பொழுது உனக்கு எல்லா வளமும் கிடைக்க போகிறோன்னு சொல்கிறத நான் கண் கூட பார்த்துருக்கேன்.
ஓகே. ஸோ அப்போ வந்து குலதெய்வம் வந்து கண்டுபிடிக்க முடியல, இல்லை அவங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா பெருமாளும் இல்லை மலை மேல் இருக்கக்கூடிய முருகனும் தான் அவங்களுக்கு குலதெய்வமாக இருப்பாங்க.
எனக்கு தெரிஞ்சு என்னுடைய அனுபவத்தை நிறைய நான் அப்படி தான் பார்த்துருக்கேன், வந்து உலகத்தில் வந்திருக்குது.
ஓகே.
என்னுடைய அனுபவத்தில் நான் நிறைய பார்த்தது மலை மேல இருக்கக்கூடிய முருகனும் பெருமாள், அதாவது குலதெய்வம் அல்லாத பெருமாள் தான் குலதெய்வமாக அந்த சாஸ்திர பிரகாரம் வந்திருக்குது.
ம்.
நான் ஓலைச்சுவடி அதுதான் நிறைய பார்த்துருக்கேன் நான்.
ஓகே. ஸோ இப்போ பெருமாள் அப்படின்னா நமக்கு திருப்பதி ஞாபகம் வரும்ல.
ஆ திருப்பதி கண்டிப்பாக கண்டிப்பாக குலதெய்வம், அதாவது மேக்சிமம் நிறைய குலதெய்வம் இல்லாதவங்களுக்கு திருப்பதி வெங்கடாஜலபதி வந்தது நான் நிறைய கண் கூட பார்த்துருக்கேன், ஆச்சரியப்பட்டிருக்கேன்.
ஸோ அவங்களுக்கும் குலதெய்வமாக இது இருக்குமா? ம். ம்.
அவங்களுடைய குடும்பத்தில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா முருக பக்தர்களாகவும் சிவ வழிபாடாக இருப்பாங்க.
ம்.
ஆனால் அவங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய வழிபாடு தான் இருக்கும்.
ஓகே.
அதை நான் பார்த்து ஆச்சரியப்பட்டிருக்கிற விஷயங்கள் என்னன்னா, அவங்களுடைய குடும்பத்தை அத்தனை பேருமே சிவபெருமான் சிவம் பெருமானவங்களாக முருக பெருமானும் சிவ சபை சார்ந்தவர்களாக இருப்பாங்க.
ம்.
ஆனால் அவங்களுக்கு குலதெய்வம் பார்த்தீங்கன்னா பெருமாளாக இருக்குது.
ம்.
அப்போ அது மாதிரி நான் நிறைய விஷயங்களை ஓலைச்சுவடியில் என்னுடைய அனுபவத்தில் பார்த்துருக்கேன் நான். அதில்
அதுக்கான காரணங்கள் என்னங்கிறது ஏதாவது சொல்ல முடியுமா?
இந்த இதில் நான் பார்த்தீங்கன்னா இது சைவம் வைணவம் ஒன்றோடு ஒன்று தொடர்புட்டே இருந்திருக்குமா அப்படிலேருந்து.
ம்.
அது இது தொடர்பு இருந்ததால தான் நீங்கள் என்ன நம்ம என்னதான் சிவன் மீது விஷ்ணு முருகன் ஈடுபாடு இருந்தாலும் அவங்களோட பேர் பார்த்தீங்கன்னா விஷ்ணுடைய அவதாரமாக இருக்கும்.
ஆ கண்டிப்பா.
நம்ம அதில் கூட பார்த்துருப்போம், நிறையா பார்த்துருப்போம். அப்போ சிவனது முருகப்பேர் கொண்டவங்களுக்கு விஷ்ணுவுடைய பேரில் உள்ளவங்க ஈடுபாடு, விஷ்ணு தெய்வம் மேலே ஈடுபாடு ஈடுபாடு இருக்கும்.
ம்.
முருகப்பெருமானுக்கு நிறைய ரொம்ப இஷ்டமாக கொண்டுவாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா விஷ்ணுவுடைய பேர் அதிகமாக இருக்கும்.
ம். ஆ.
ஏன்னா இது இது ஒன்றோட ஒன்றோடு இணைக்கப்பட்டது. அதாவது விஷ்ணுவுக்கும் உடைய முருகப்பெருமானுக்குடைய இந்த கலியுக கடவுள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறதுனால ரெண்டு பேருக்குமான உறவுகள் இருந்த அந்த சம்பந்தம்ன்றது பக்தர்கள் வாயிலாக தெரியப்படுது.
ஓகே.
புரியுதுங்களா? பக்தர்கள் வாயிலாக தெரியப்படுது சொல்றாங்கம்மா.
ஓகே.
ம்
இப்போ பொதுவாக எந்த ஒரு விஷயத்துக்குமே நம்ம ஒரு ஜாதகத்தில் ஒரு பிரச்சனை இல்லை தோஷம் அப்படின்னா அதற்கு முக்கியமாக நம்ம தேடக்கூடிய ஒரு விஷயம் பரிகாரம்.
ம்
ஸோ இப்போ நாடி ஜோதிடத்தில் நிறைய பேர் வந்து நாங்கள் பரிகாரம் செஞ்சால் அதுக்கு நிறைய பொருள் செலவாகுது, அதிகமான பணம் செலவாகுது அப்படின்னு சொல்கிறாங்களே, அது உண்மைதானா?
ம்
இப்போ எளிமையான பரிகாரங்களும் ஏதாவது இருக்கா நாடி ஜோதிடத்தில்?
அம்மா, நாடி ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் எளிமையான பரிகாரங்கள் நிறைய உண்டுமா. எளிய பரிகாரங்கள் தான் நிறைய வரும்.
ம்.
இப்போ ஒரு பரிகாரங்கள்ன்றது மனம் வந்து நம்ம எதை கடவுளுக்குன்னு கடவுளுக்கு செய்ய எப்படி செய்ய போகிறோம், நம்ம மனம் வந்து நம்ம எதை கொடுக்குறதா கடவுள் எடுத்துக்க போகிறார்.
ம்.
நம்ம இதை செய்து உங்களுக்கு செய்கிறோன்றதை தாண்டி நம்ம மனதால் எதை செய்கிறோமோ அதுதான் கடவுள் ஏற்றுக்கிறார்.
ஓகே.
அப்படி இருக்கும் பொழுது நமக்கான எளிய பரிகாரங்கள் உண்டு. அது ஆலயங்கள் செல்வது மட்டும், ஆலயங்கள் செல்வதாக இருக்குது. அப்படி நமக்கு நிறைய ஆலயங்கள் செல்லக்கூடிய விஷயங்கள் நம்முடைய இதில் நிறைய நடந்துட்டு இருக்குது.
ம்.
குழந்தையின்மைக்கு க கரு கருக்கா கருக்காத்தம்னு சொல்லக்கூடிய ஒரு அம்மன் தெய்வம்லாம் இருக்குது பார்த்தீங்களா?
ஓகே.
அப்போ ஒரு எதிரிகளுடைய வராகி வராகி வழிபாடு அப்படி சொல்லக்கூடியதாக இருக்குதுங்க.
ம்.
நோய் நொடி தீர வைத்தீஸ்வரன் கோயில், வைத்தீஸ்வரன் கோயில் அவருடைய அபிஷேகங்கள், அங்கே கூடிய மருந்து சம்மந்தப்பட்ட அவர் வைத்தியநாதர் மருந்து சம்மந்தப்பட்ட தானே, அப்படிப்பட்டதாக இருக்குதுங்க.
ம். ஆமாம். ம்.
அதாவது கடன் சுமை தீர நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் வழிபாடுகள் என்பது அதுவும் பெங்களூரில் மிகச்சிறப்பாக இருக்குதுங்க.
ம்.
நம்ம இதில் இங்கேயே பெங்களூரில் நிறைய வழிபாடுகள்.
ம்.
அதாவது தர்மசீலன் அவர், சனீஸ்வரன் தர்மசீலன், நம்ம செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றபோல கொடுக்கக்கூடியவராக இருக்காருங்க.
ஓகே. ம்.
அப்போ இது மாதிரியான எளிய பரிகாரங்கள், இது மாதிரியான எளிய பரிகாரங்கள் ஓலைச்சுவடியில் உண்டு. அதனால் நம் மனம் உணர்ந்து கோயிலுக்கு சென்று மனமாற வேண்டும் பொழுது வேண்டுவதை கடவுள் கண்டிப்பாக கொடுக்கிறார்.
ஓகே.
நமக்கு அது எந்த எந்த மொழியில் எதன் மொழியில் கொடுக்குறான்றதான் முக்கியம். எவ்வளோ அது அது காத்திருப்பு என்பது ரொம்ப அவசியம். அதில் அதாவது முரு கடவுள்கிட்ட நம்ம வழிபாடு செய்யும்பொழுது காத்திருப்பு என்பது அவசியம்.
ஆ.
நமக்கான தேவைகளை அவர் தெளிவாக பூர்த்தி செய்கிறார். அது நம்ம அளவு கடந்த ஆசையினாலையும் நம்ம தேடுதல் மட்டும்தான் நம்மளுடைய துன்பத்தை தருத பொழுது நம்மளுக்கு கடவுள் நம்ம கொடுக்க வேண்டியதை கரெக்டாக கொடுத்துக்கிட்டு இருக்கார். அதுக்கான எளிய பரிகாரங்கள் ஓலைச்சுவடியில் வருது. அதை முறையாக பின்பற்றலாம் மட்டுமே நன்மை உண்டாகுமா.
நாடி ஜோதிடத்துல சிவன், பார்வதி, விஷ்ணு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தெய்வங்கள் வர்றதை நம்ம பார்த்துருக்கோம்.
ம் ம் நான் தான் முன்னாடியே சொல்லிட்டேன்மா, என்னோட வாழ்க்கையிலேயே முருகப்பெருமானை பற்றி ஆரம்பிச்சிருக்காருன்னு.
முருகர் வந்திருக்கிறாரா? என்ன விஷயங்கள் சொல்லியிருக்கிறாரு? ம்.
அதாவது பார்த்தீங்கன்னா பாரம்பரியமாக இருந்த நாங்களே இதில் பாரம்பரியமாக இருந்த நாங்களே விலகி போனால், அதாவது கடவுள் நமக்கான வழியை நம்ம மூலியமாக சொல்லுவாருன்னு நான் ஒரு உதாரணம் உங்களுக்கு முன்னாடி சொல்லியிருப்பேன்.
ஓகே.
அப்படி இந்த கலியுக கலியுகத்தில் முக்கியமான வழிபாடில் பின்பற்றாமல் போயிருக்கிறது நம்ம சொன்னீங்க சொன்ன மாதிரியே சிவன், முருகன், விஷ்ணு இப்படிப்பட்டான வழிபாடுகள் மட்டும் இன்னும் விலகலை.
ம்.
இந்திர வழிபாட்டில் மற்ற வழிபாட்டில் நிறைய விலகிட்டாங்க இந்த இந்த இதில்.
ஆமா. ம்.
ஆனால் அது மட்டும் இன்னும் விலகலை. ஏன்னா இது பாரம்பரியமாக தொன்று தொற்று மூலக்காரர்களாக வந்துட்டு இருக்கிறதால அது விலகலை. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இதில் முருக வழிபாடுன்றது கலியுக கடவுள். அவர் நிறைய அருள் பாலித்திருக்கார்.
ம்.
பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் ஒருத்தவர் கடவுளை சொல்லி, அதாவது நம்பிக்கையே இல்லாதவர், கோயிலே போகாதவர், அவருக்கு மிகப்பெரிய ஒரு குறை. என்ன குறைனா, அவருக்கு தன் குடும்பத்தில் வாசம் கிடையாது, இந்த சமுதாயத்துக்கு தேவையான ஒரு நிறைய விஷயங்கள் ஏற்படணுன்றதை செஞ்சுட்டு இருந்தவருக்கு இதில் ஒரு வழிகாட்டுதல் கிடைச்சிருக்குது.
ம். ம்.
இதன் மூலம் இந்த அந்த அவருடைய இந்த தெய்வ நம்பிக்கை உள்ளவர்கள் மூலியமாகவே அவங்களுக்கு நிறைய இந்த நிறைய நன்மைகள் கிடைக்கப்படுவது, அதாவது அவருடைய அவங்க சார்ந்தவங்க அந்த ஒரு சமூகத்துக்கே கிடைச்சிருக்குது.
ஆ.
அப்போ இது மேலே முருகப்பெருமான் ஈடுபாற்று கொண்டோடு இவன் மூலியமாக தான் இவன் கண் இவன் கையில் முடிவு சென்றாய்ந்து அவன் அவன் கண் விடல், இதனை இவன் கண் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல்னு சொல்லுவாங்கல்ல.
ம். ஆ. ஆ.
அப்படி முருகப்பெருமான் யார் மூலியமாக இந்த இந்த உலகத்துக்கு செய்ய வருகிறாரோ அவங்க மூலியமாகவே அவங்களுடைய ஞானத்தில் தோன்றாருமா. இந்த முருகப்பெருமானுடைய கலியுக கடவுள் முருகப்பெருமான் சொல்லக்கூடியது இந்த உலகத்துல பல நிலைகள் இருக்கார். நம்மளோட முன்னாடி சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் அது.
ம். கண்டிப்பா.
ஏன்னா ஒரு இடத்துல ஞான ஞானத்தின் வடிவா இருக்காரு, ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா அதாவது பஞ்சலிங்களை வழிபாடுகளா இருக்காங்க, ஒரு ஒருத்தருடைய வீரத்தின் வழிபாடு சசுரர் வதமண்டங்களா இருக்காங்க, திருமண கோலங்களை குழந்தை வடிவமாக, அது மட்டும் இல்லாம கடன் சுமைகளுக்கு வீடு கட்டுறதுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொருமா இருக்கார்.
ம். ம். ம்.
அதை நமக்கு எந்த கடை முருகப்பெருமான் நம்மளுக்கு அருள்புரிவான்றது நமக்கு ஞானத்துல தான் தெரியுங்க.
கண்டிப்பா.
நம்மளுக்கு இது மாதிரிங்க ஒருத்தவங்க கனவுல சொல்லி நாடி பார்க்க வந்து முருகப்பெருமான் சொல்லி நீ இந்த சித்தரை பாரு, போகர் நாடியில போய் பாருங்க, போகர் நாடியில போய் ஆ கனவுல சொல்லியிருக்காரு.
ம். ஓகே. எங்க போய் பார்க்கணுங்கிறதையும் கனவுல சொல்லிருவாங்க.
அதாவது எனக்கு அகத்தியர் சொ எனக்கு அகத்தியர் சொன்ன மாதிரி ஒருத்தவங்களுக்கு போகர் சொல்லி போகர் மூலியமா எனக்கு பாருன்னு சொல்லி பார்த்து அவங்க ஒரு மிகப்பெரிய ஆலயத்தை கட்டிருக்காங்க.
ம். ம்.
பதினெட்டு சித்தர்கள் ஆலயத்தை கட்டி அதில் நிதியை வச்சு இன்னமும் வழிபாடு செஞ்சிருக்காங்க.
ஓ!
அதாவது பின்புலங்கள் பெரிய இல்லாதவங்க செஞ்சிருக்காங்க. அது மாதிரி அதாவது முருக அதாவது குழந்தை வழிபாடு இல்லாத வழிபாடு இல்லாதவங்க சித்தர்கள் வழிபாடும் இது செஞ்சு பண்ணியிருக்காங்க.
ஓகே.
என்னன்னா முருகன் அருள் புரிஞ்சு செஞ்சிருக்காங்க. அதை
இப்போ பொதுவான விஷயங்கள் அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டினுடைய அரசியலை பத்தி நாடி ஜோதிடத்துல ஏதாவது குறிப்பிட்டிருக்காங்களா?
அரசியல் அதாவது இப்போ லாஸ்ட் நம்ம பார்த்தீங்கன்னா புத்தாண்டு பலன் சொல்லக்கூடாது பார்த்தீங்கன்னா சமூக எழுச்சி, மக்களுக்கான எழுச்சி என்பது நிறைய தோன்றும்.
ம். ம்.
இந்த குறிப்பிட்ட கொலை காலம் கொள்ள மாட்டாங்க, உழைச்சல் வந்து தான் இருக்குமா. மக்களுடைய எழுச்சி என்பது நாளுக்கு நாள் அதிகரிக்கும் மாதிரி.
ஆ.
இப்போ இந்த அரசு தமிழ்நாடு அரசியலை பொறுத்த வரைக்கும் நட்சத்திரங்களுடைய ஒரு பங்களிப்பு பங்களிப்பு அதனுடைய தாக்கம் என்பது இருக்கும்.
ம்.
ஆனாலும் மக்கள் எழுச்சியின் மூலியமாக வரக்கூடிய பங்களிப்பும் பெரிதாக இருக்கும்ன்றாங்கம்மா.
ஓகே.
அதாவது நட்சத்திரங்களுடைய அது அரசியல்ன்றது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்.
ம்.
அது அதே அதே சமயம் அதை விட மக்களுடைய எழுச்சியும் தன்னுடைய அதை பார்த்தீங்கன்னா அவங்களுடைய புது அறிவு பொது அறிவுன்றது வளர்ந்து அது மூலியமாக மிகப்பெரிய மாற்றமும் உண்டு.
ம்.
புது இளைஞர்களுடைய மாற்றம் இது வரக்கூடிய அரசியலில் மிகப்பெரியதாக இருக்க போகுதுன்னு சொல்கிறாங்கம்மா.
ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை தான் நம்ம ஆரம்பத்துல இருந்தே பார்த்தோம்.
ம்
இப்போ ரீசெண்ட் டைம்ல வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா நடிகர் விஜய் அவர்களும் வந்து அரசியல் கட்சி வந்து தொடங்கியிருக்கிறாரு.
ம் ம்
அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து அவர் எலெக்ஷனுக்கு நிக்க போறாரு அப்படின்னு சொல்லி, இப்போ நீங்க சொன்ன அரசியல் பிரபலம், நட்சத்திர பிரபலம் அவரா கூட இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் தோணுதுல.
சரிங்கம்மா. அதாம்மா அதாம்மா அதாவது சொல்லிட்டாங்க, அதை நட்சத்திரங்களுடைய வருகை என்பது இதில் நிறைய தாக்கத்தை ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அதே சமயம் மக்களுடைய எழுச்சி, மக்களுடைய மனநிலை, மக்கள் மக்கள் திரு மக்கள் திருப்பே மக்கள் திருப்பு, அவங்களுடைய மனநிலையும் அவங்களுடைய அதாவது சமூக மாற்ற முயற்சி என்பது மக்களிடையே வெளிப்பட்டு கொண்டு தான் இருக்குது.
ஆ. ம்.
விழிப்புணர்வு இல்லாமல் இருந்தாலும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய மாற்றங்களை விரும்புகிறாங்க மக்கள்.
ஓகே.
அது கண்டிப்பாக நட்சத்திரங்கள்ன்றது தாக்கம் இருக்கும்ன்றதை ஆணித்தரம் சொல்லிட்டாங்க. அது கண்டிப்பாக இருக்கும். அது அவங்களுடைய நிலைப்பாடு பொறுத்த மாதிரி. அதாவது அரசியல், அதாவது விஜய் நீங்கள் சொல்கிறீங்க, விஜய் சொல்லினாலும் அவங்களுடைய நட்சத்திரங்களுடைய ஆளுமை திறமை என்பது அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்பது தனிப்பட்ட முறையில் அது வரும்.
ஆ.
ஆனாலும் இதில் என்பது மக்களுடைய சதவீதம், மக்களுடைய அந்த இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய மக்களுடைய அந்த எழுச்சி, அதாவது அவங்களுடைய சமூக எழுச்சி தான்றது நிறைய தெரியுது.
ஓகே.
நட்சத்திரங்களுடைய தாக்கம் உண்டு, நட்சத்திரங்களுடைய தாக்கம் கண்டிப்பாக உண்டு.
ம்.
இதுக்கு முன்காலத்துலையும் சரி, இதுக்கப்புறம் உள்ள காலகட்டத்திலையும் சரி, அதை விட அதிகப்படியான மக்களுடைய அந்த விழிப்புணர்வு சமூக மக்களுடைய அந்த எழுச்சி என்பது அதிகமாக இருக்கும். அதுதான் மிகப்பெரிய அரசியல் அரசியல் மட்டத்தை கொடுக்க போகுதுன்னு சொல்கிறாங்க முதல்ல.
Okay sir. So நிறைய விஷயம் நம்ம பேசணும்.
சரி,
ஸோ நாடி ஜோதிடம் பற்றி நிறைய விஷயங்கள் எங்களுக்காக சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாம்மா.
அது மட்டும் இல்லாமல் நிறைய தகவல்களும் சொல்லியிருந்தீங்க, பரிகாரங்களும் சேர்த்து.
சரிங்கம்மா, சரிங்க, சரிங்கம்மா.
ஸோ நம்ம தமிழ்நாட்டினுடைய அரசியல் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதையும் இந்த நேர்காணல் மூலயமா எங்க கூட பகிர்ந்துக்கிட்டதுக்கு மிக்க நன்றி.
ம் நன்றிம்மா, நன்றி, வணக்கம்மா.